தாமதமான உணர்வு, தி லேட் ரியலைசேஷன். ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் சோம்பேறியாக இருந்து எந்த வேலையிலும் ஆர்வம் காட்டவில்லை. அவனது தந்தை தினமும் அவனை உழைக்கும்படி கேட்டார். மகனே, உழைப்பால் தான் வாழ்க்கை வளர்ச்சி பெறும் என்று அறிவுரை கூறினார். ஆனால் ரவி அதை காது கொடுக்கவில்லை. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய விவசாய போட்டி அறிவிக்கப்பட்டது. வெற்றி பெறுபவருக்கு ஒரு மாடு பரிசாக அளிக்கப்படும் என கூறப்பட்டது. கிராம மக்கள் அனைவரும் உற்சாகமாக தங்கள் நிலத்தை உழுது விதைகளை விதைத்தனர். அனைவரும் காலை முதல் மாலை வரை உழைத்தார்கள். ஆனால் ரவி மட்டும் சோம்பேறியாக வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தான். நாளைக்கு தான் தொடங்கலாம் என்று ஒவ்வொரு நாளும் தள்ளி போட்டான். நாள் கடந்து விதைப்புக்கான காலம் முடிந்துவிட்டது. அப்போதுதான் ரவி விழித்துக் கொண்டு, இப்போயாவது தொடங்கலாம் என்று தோட்டத்துக்கு ஓடினான். ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. மற்றவர்கள் பசுமையாக வளர்ந்த வயலை அறுவடை செய்து கொண்டிருந்தார்கள். ரவியின் நிலம் மட்டும் வெறிச்சோடியிருந்தது. அவன் மனம் நொந்து தன்னுடைய தவறை உணர்ந்தான். இனி சோம்பேறி வாழ்க்கை வேண்டாம், காலத்துக்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டும் என்று உறுதி கொண்டான். பழமொழி: காலம் சென்ற பின் கத்தி வாள் எதற்கு? பொருள்: காலம் கடந்த பின் முயற்சி செய்தால் அதனால் எந்த பயனும் கிடையாது. கற்பனை: தாமதம் வாழ்க்கையில் வெற்றியை தடுத்து நிறுத்தும். செயலை தாமதிக்காமல் சரியான நேரத்தில் செய்ய வேண்டும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.